உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 354 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளையில் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் என்பது 2-3 தினங்களாக மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. முதலாக இஸ்ரேல் லெபனான் மேலே மிகப்பெரிய ஒரு சைபர் தாக்குதல் நடத்தி பல்வேறு பேஜர்களை வெடிக்க வச்சிச்சு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த தாக்குதலை தொடர்ந்து லெபனானுடைய குடிமக்கள் மேலே இன்னைக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் செயல்படுத்திட்டு இருக்கு. ஸோ இந்த நீட்சியின் பெரிய ஒரு விரிவாக்கமாக இஸ்ரேல் மற்றும் இந்த லெபனான் ஹிஸ்புல்லாவுக்கான போருடைய நிகழ்வுகள் பறந்து விரிந்து இன்றைக்கி மத்திய கிழக்கில் காணப்படுது. ஸோ அந்த செய்திகளை குறித்து தான் இன்றைக்கி விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் உச்சபட்ச ஒரு போரின் முனையாக இஸ்ரேல் மற்றும் லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கும் மத்தியில் இன்னைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த 9 மாதங்களாக என்னைக்கு பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் மூண்டதோ அன்று அக்டோபர் 7 தொடர்ந்து தங்களை இணைத்து கொண்ட ஒரு பெரிய போராளி குழுவாக ஹிஸ்புல்லா காணப்படுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஹமாஸுக்கு அடுத்து ஹிஸ்புல்லாவை அடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு இஸ்ரேல் வெகு நாட்களாக இஸ்ரேல் மற்றும் லெபனானுடைய எல்லையில் பல்வேறு ஆயுதங்களை அமெரிக்காட்டிலிருந்து வாங்கி குவித்துட்டு இருந்துச்சு அப்படின்னு நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. கடந்த 2-3 மாதங்களாக இதற்கான ஆயத்த வேலைகள் மற்றும் இஸ்ரேல் இருக்கக்கூடிய பெட்டாலியன் குரூப் எல்லாத்தையும் பயிற்சி கொடுப்பது அல்லது போதாமையின் காரணமாக வெளியிருந்து பல்வேறு துருப்புக்களை உள்ளே இறக்குவது, ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல இருந்து கூட சமீபமாக 30,000 40,000 அகதிகளை இன்னைக்கு வந்து இராணுவ துருப்பில் அமர்த்தி அவர்களுக்கு குடியுரிமை கொடுத்து நாங்கள் வந்து இந்த போரில் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு பல்வேறு செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டுச்சு. ஸோ இதோடைய அடிப்படை சாராம்சம் என்னென்னா, லெபனான் கூட ஒரு பெரிய போர் வந்து ஒரு நீண்ட நெடிய போர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான். ஸோ காசாவில் என்ன பேட்டர்னை வந்து இஸ்ரேல் கையாண்டுச்சோ அதே பேட்டர்னை தான் இன்னைக்கு லெபனான் மேலே கையாண்டு கொண்டிருக்கிறது. அந்த பேட்டர்னில் முக்கியமான பேட்டர்ன், நாம் இராணுவ துருப்புகளுக்கு எதிராக நாம் போராடக்கூடாது, வெகுஜன மக்களை படுகொலை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஹனிபல் டைரக்டர் என்ற அவங்களுடைய கொடூரமான திட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு லெபனான் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இனப்படுகொலை செஞ்சிட்ருக்கு. நேற்றிலிருந்து நடத்தப்பட்ட தாக்குதல் கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் மட்டும் 500 நபர்கள் இன்னால் இல்லாஹி வைநாளே ராஜுன்னு இறந்திருக்காங்க. 1600 நபர்கள் தெற்கு லெபனான், பேரூத் போன்ற பகுதிகளில் காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதோடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. காசாவை போலவே இங்கேயும் குழந்தைகள், பெண்கள், முதியோர்களுடைய இறப்பு விகிதம் என்பது அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஸோ இதற்கு ரிவெஞ்ச், திருப்பி அடிப்பதற்கான பெரிய ஆயத்தங்களை இன்னைக்கு ஹிஸ்புல்லா செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் ஹிஸ்புல்லா யோசிக்கிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 3 வகையான தாக்குதலை இஸ்ரேல் கடந்த 3 அல்லது 4 நாட்களில் ஏற்படுத்தியிருக்கு. முதல் தாக்குதல் உங்களுக்கு தெரியும், பேஜர் அட்டாக். அந்த பேஜர் தாக்குதல் மூலம் 40 நபர்கள் இறந்தாங்க, பலாயிரக்கணக்கான நபர்கள் காயமடைஞ்சாங்க. வெறும் பேஜர் மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி டெலிஃபோன், அதே போல் வந்து காரில் இருக்கக்கூடிய பேட்டரிகள், பேஜர்கள், இன்னும் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கக்கூடிய மிஷின்கள் என்று பல அடிப்படையில் இந்த சைபர் தாக்குதல் நடத்தி ஒரு பெரிய அழிவை வந்து இஸ்ரேல் ஏற்படுத்துச்சு. அதற்கப்புறம் சோனிக் பூம் என்று சொல்லக்கூடிய அடுத்த தாக்குதல். இது எப்படின்னா, வானத்திலேருந்து ஃப்ளைட் பறக்கும், அதோடைய பெரிய சத்தத்தின் காரணமாக சைக்கலாஜிக்கல் வாராகவும் எலக்ட்ரிக்கல் வார்ஃபேராகவும் இது மாற்றப்பட்டு இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய உளவியல் சிக்கலையும் பயத்தையும் லெபனான் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஏற்படுத்துச்சு. அதற்கு அடுத்து தான் இன்னைக்கு பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்குது. முதல் கட்டமாக ஹிஸ்புல்லாவுடைய 2 தலைவர்களை கொலை செஞ்சிருக்கு. அதில் ஒரு தலைவர் ஹமாஸுடைய தலைவராகவும் காணப்படுறார். அவருடைய பேர் மஹமூத் அல் நட்டார் என்று சொல்லக்கூடிய நபர், இவரையும் கொலை செஞ்சிருக்கு. அப்போ ஹிஸ்புல்லாவுடைய மேல்தட்டு பல்வேறு தலைவர்களை இன்னைக்கு கொலை செய்வதன் மூலம் நாம் இந்த போரில் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படுது. ஆனால் ஹிஸ்புல்லா அப்படி கிடையாது. ஹிஸ்புல்லா நேற்றைய இரவு சரியாக 2:45க்கு ஒரு தாக்குதல் ஏற்படுத்தியிருக்கு. எப்படின்னா 2:45னா 2 மணிக்கு இஸ்ரேலிருந்து ஒரு செய்தி வருது. என்னன்னா, நீங்கள் பயந்து விட்டீர்கள், கோழைகளாகிவிட்டீர்கள், உங்களுடைய தலைவர்களை கொன்னுட்டோம், உங்களுடைய கட்டமைப்புகளை எல்லாம் நாசம் பண்ணிட்டோம், 20 ஆண்டுகளாக நீங்கள் சேர்த்து வைத்த ஆயுத கிடங்குகளை எல்லாத்தையும் அழிச்சிட்டோம், இனிமேல் ஹசன் நஸ்ருல்லா தனிமையில் இருப்பார், அவரை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இஸ்ரேல் பதிவு செய்த அடுத்த கணமே ஹிஸ்புல்லாட்டிருந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல், கிட்டத்தட்ட 30 இஸ்ரேலுடைய இடங்கள் மேலே மிகப்பெரிய பாரிய தாக்குதலை ராக்கெட்டின் வீச்சின் வழியாக ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் செய்தி. அதற்கடுத்து இன்றைய காலையில் சரியாக 9:45க்கு வடக்கு இஸ்ரேல் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், குறிப்பாக நகாரியா, கிரியாட் மோனாட், இந்த 2 இடங்கள் மேலே தாக்குதல். இந்த கிரியாட் மோனாட் வந்து இஸ்ரேலுடைய இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய இடம், பயிற்சி செய்யக்கூடிய இடம் இந்த கிரியாட் மோனாட். அதே மாதிரி நகாரியா வந்து ஒரு பெரிய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய இடம். இந்த 2 இடங்கள் மேலே சரியாக 9:45க்கு இன்றைய காலையில் ஹிஸ்புல்லா பதில் தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்போ ஹிஸ்புல்லா எந்த விதத்திலும் மோயலை. காரணம், நீங்கள் இந்த போரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஹமாஸ் எந்த அளவு வந்து காசாவுடைய பகுதியில் இஸ்ரேலுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கி கடந்த ஓராண்டுகளாக கிட்டத்தட்ட மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுதோ, அதை விட அதிகமாகனே சொல்லலாம் வெளியிருந்து, அதாவது காசாவுடைய நிலப்பரப்புக்குள்ளே போலையாட்டியும் வெளியிருந்து ஒரு பெரிய அழுத்தத்தை இஸ்ரேல் மேலே இந்த ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு கொடுத்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. அதனால தான் ஹமாஸுக்கு அடுத்து ஹமாஸுடைய பேட்டர்னில் ஒரு இனப்படுகொலையை ஹிஸ்புல்லாவை நோக்கி செய்யணும், லெபனான் மக்கள் மேலே செய்யணுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோட தான் செயல்பட்டு இருக்கு. அதனால தான் இன்னைக்கு பாருங்க, ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்தலை, ஹிஸ்புல்லாவுடைய பெரிய வீரர்கள் இறக்கலை. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்றாரு, நீ எவ்வளவு எங்கள் மேலே தாக்குதல் நடத்தாலும், எங்கள் தலைவர்கள் எவ்வளவு விழுந்தாலும் இந்த போரை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர மாட்டோம் அப்படிங்கிற ஒரு செய்தி பதிவு செஞ்சிருக்கிறார். மேலும் ஹிஸ்புல்லாவுடைய லெபனானுடைய எம்பி ஒருத்தர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம், அவருடைய வாசகம் பாருங்க, இப்ராஹிம் ஒசாவி, இந்த போரில் நாம் வீரமரணம் அடையலாம் அல்லது உயிர் பிழைக்கலாம், ஆனால் நாம் வெற்றி பெறுவோம் என்பது உறுதி.
எதிர்ப்பின் மகன்கள் மற்றும் மகள்கள் கண்ணியத்துடன் தலை நிமிர்ந்து வாழ்கின்றோம் என்பதை உலகம் முழுவதும் தெரிவிக்கவும். எங்கள் தாயகமான லெபனானின் கண்ணியம் மற்றும் சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாத்தோம். மேலும் பலஸ்தீனத்திற்கு அதன் மக்களுக்கும் நாங்கள் தளராத ஆதரவளித்து உறுதியாக நின்று இந்த போர்வில் வாழ்வோம், வீழ்வோம் அல்லது மடிவோம் அல்லது எழுவோம் அப்படிங்கிற வாசகத்தை இன்னைக்கு இந்த எம்பி பதிவு செஞ்சிருக்கிறார். ஸோ இவங்களுடைய வார்த்தை தெளிவாக இருக்குது. லெபனானுடைய மண்ணை பாதுகாக்க வேண்டும், அதே போல நமது பிரதான கடமை விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ அதை நோக்கி தான் ஹிஸ்புல்லா இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு சைபர் அட்டாக் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க, உளவியல் சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 80,000 லெபனானில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகிறாங்க. இதில் சொல்கிறாங்க, நீங்கள் இந்த பகுதியிலிருந்து வெளியேறிடுங்க. இது வந்து சொல்லப்போனால் இஸ்ரேல் அது காசாவுடைய பேட்டன் தான். இங்கே வந்து தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, ஹமாஸ் படை இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்குது, அல் சிஃபா மருத்துவமனையுடைய அண்டர் கிரவுண்டில் வந்து ஒரு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதன் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி தாக்குதல் நடத்துவாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா அப்படி ஒரு பிளானும் இருக்காது, அங்கே வந்து ஹமாஸுடைய எந்த தளங்களும் இருக்காது. ஸோ அதே பேட்டன் தான் இங்கே கையாளப்பட்டு கொண்டு இருக்கிறது. லெபனானில் பல்வேறு இடங்களில் ஹிஸ்புல்லா இருக்குங்கிற பேரில் அந்த மக்களை அவகாசம் கூடி கொடுக்காம மேலே தாக்குதல் நடத்தி கொலை செஞ்சுட்டு இருக்குது இன்னைக்கு இஸ்ரேல். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய பல்வேறு தளங்கள் மேலே தாக்குதல் நடத்துது. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லெபனானுடைய மையப்பகுதியில் ஹிஸ்புல்லா கிடையாது. லெபனானுடைய முக்கியமான பல்வேறு இடங்களில் வந்து ஹிஸ்புல்லாவுடைய இராணுவ தளங்கள் இருந்தாலும் பெரும்பான்மையாக இவருடைய இராணுவ தளங்கள் மற்றும் பெரிய நகரங்கள் எங்கே இருக்குன்னா சிரியாவுடைய எல்லையில் ஒரு பாதுகாப்பான சூழலில் இருக்குது. இதோடைய பேர் பார்த்தா பெத்தா. இந்த பெத்தான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்து ஒரு பள்ளத்தாக்கு. அதற்கு கீழே கிட்டத்தட்ட 5லேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பெரிய ஒரு நகரம் இருக்குது. அதாவது பெரிய பள்ளத்தாக்கு கீழே அண்டர் கிரவுண்டு சுரங்கத்தில் பெரிய ஒரு நகரம் இருக்குது. இந்த நகரத்தில் இவருடைய அதிநவீனமான ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இது பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க சமீபமாக. முன்ன பயன்படுத்தலை, இப்போ பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதை தாண்டி ஈரான்லேருந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதுவுமே ஹிஸ்புல்லா கைவசம் வந்து சேரலை அப்படிங்கிறதா மிகப்பெரிய வருத்தத்திலும் வருத்தமான செய்தி. முதல்ல ஹிஸ்புல்லா வசம் இருக்கக்கூடிய என்னென்ன தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கு களத்தில் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் வந்து மிசைல்களும் அடங்கும், ராக்கெட்டுகளும் அடங்கும். முதல் பார்த்தீங்கன்னா மிசைல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 மீட்டர் வரையும் செல்லக்கூடிய டைப் இருக்கக்கூடிய மிசைல்கள் டைப் 81 அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் வந்து ஃபலக் 1, ஃபலக் 2, இது எல்லாமே 10லேருந்து ஒரு 50 மீட்டர். அதை தாண்டி 200, 500, 1000 கிலோமீட்டர் தாண்டி பயணிக்கக்கூடிய ராக்கெட்டுகள் பார்த்தீங்கன்னா அதே போல் Shaheen 1, Katyusha, Fajr 3, Fajr 5, Kabishu 1, Jalal 1 2, அதே மாதிரி ஃபத்தா 110, ஸ்குவாடு பிசி, இது எல்லாமே வந்து மிசைல்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஷிப் டேங்குகள் மற்றும் ஆன்டி ஷிப் மிசைல்கள் இருக்குது. அதாவது கடலில் வந்து தாக்குனாங்கன்னா அதன் வழியாக தாக்குதல் நடத்துவதற்கும் டேங்குகள் வழியாக தாக்குதல் நடத்துவதற்கும் எதிர்ப்பு ராக்கெட்டுகள் வச்சிருக்கிறாங்க. அதோடைய பேர் பார்த்தீங்கன்னா RGB 29, 83, 84, 85, அது மாதிரி 13, 14 இதெல்லாமே. ஷிப் மிசைல்களை பொறுத்த வரைக்கும் A802, அதே போல் யஹவுத் என்று சொல்லக்கூடிய மிசைல். அதே போல் ஜிபி டைப்பில் இருக்கக்கூடிய மிசைல்கள் பார்த்தீங்கன்னா மிஸ்ஹான் 12, அது மாதிரி 7A, 714, 716, 18, 22, 8, 17 சொல்லிட்டு இவ்வளவு மிசைல்கள். இது எல்லாமே நவீனமானது, ஹிஸ்புல்லாவுடைய சொந்த தயாரிப்பு. இது எல்லாமே இன்னைக்கு களத்தில் இருக்குது. இது பெரிய அளவில் இன்னும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய எதிர்த்தாக்குதல் பலமாக இருக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இருந்த போதும் ஒரு இராணுவத்திற்கு இராணுவம் என்ற ஃபைட் நடந்துச்சுன்னா இது பயன்படும். ஆனால் இவங்க நடத்துவது எல்லாமே வெகுஜன மக்களை கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பெரிய ஒரு விஷயம் தேவை, அதுதான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸோ இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இன்னைக்கு ஹிஸ்புல்லா கைக்கு வர வேண்டிய சூழல் இருந்து ஈரான் ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுந்துட்டு இருக்கு. ஏன்னா ஈரான் வசம் சும்மா கிடையாது. உலகத்திலே அதி நவீனமான உயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு அமைப்பு ஈரான் வசம் இருக்கு. குறிப்பாக நம்ம சொன்னால் பவர் 373 கோர்காடு, அதே மாதிரி கோர்காடு வேரியண்ட்டு S-300, 400, அதே மாதிரி அர்மான், தலாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவ்வளவு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஈரான் கைவசம் இருந்தும் சரியான நேரத்திற்கு இந்த மக்களை பாதுகாக்க இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் லெபனானுக்கு வராதது நிச்சயமாக உள்ளளவு மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு லெபனான் ஒரு போருடைய சூழல்ல சிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வெகுஜன மக்கள் எல்லாமே தொடர்ந்து இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதற்கு பதிலடியாக இன்னைக்கு ஹிஸ்புல்லா பல தளங்களை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்குன்னு சொன்னேன். சமீபமாக சில முக்கிய இடங்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. அதுதான் பவுலா மற்றும் மெகாடியா என்று சொல்லக்கூடிய இடம். இந்த மெகோடியா இருக்குல்ல, இது வந்து ஒரு ஏர்பேஸ் நிலையம், இராணுவ தளம் கொண்ட ஒரு ஏர்பேஸ் நிலையம். இங்கே வந்து 41, 42 என்று சொல்லக்கூடிய இரண்டு மிசைல்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் மூன்றாவது முறையாக இந்த ஏர்போர்ட்டை, அந்த ஏர்பேஸ் நிலையத்தை தாக்குதல் நடத்தியிருக்கு ஹிஸ்புல்லா. அதே போல் இஸ்ரேல் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை இலக்கு வைத்து தொடர்ந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 100லேருந்து 500 ராக்கெட்டுகளை வீசுவதற்கான எல்லா பணிகளையும் இன்னைக்கு ஹிஸ்புல்லா தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் நான் சொன்ன மாதிரி இந்த 13 கிட்டத்தட்ட ஒரு 8,000 80,000 நபர்களுக்கு குறுஞ்செய்தி என்பது இஸ்ரேல் வழியாக அனுப்பப்பட்டது. எப்படின்னா நான் முன்னாடி சொன்னதை தான் திருப்பி சொல்கிறேன். அவர்கள் எல்லாமே இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போயிருங்கன்னு அனுப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் செய்யாமல் இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகு வீடியோ காட்சி வழியாக சொல்றாரு, இந்த லெபனானுடைய மக்கள் எல்லாமே எப்படிப்பட்டவர்கள்னா இவர்களும் தீவிரவாதிகள். ஏன்னா இவர்கள் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க உண்மையை. ஹிஸ்புல்லாவுடைய தளம் எங்கே இருக்குது, இராணுவ கிடங்கு எங்கே இருக்குங்கிற விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஹிஸ்புல்லாவுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க. ஸோ அதனால நாங்கள் வெகுஜன மக்கள் மேலேயும் தாக்குதல் நடத்தக்கூடிய சூழல் உருவாயிருச்சு அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு வெறிபிடித்த மிருகமாக தெரிஞ்சிட்டு இருக்கிறான்னு பார்க்க முடியுது. மேலும் அடுத்து கிட்டத்தட்ட 13,000 இடங்களை இன்னைக்கு செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லாவுடைய தளங்கள் எல்லாமே லெபனானில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல். ஸோ கிட்டத்தட்ட இது 2 அல்லது 3 வாரம், 1 மாதம் அல்லது 2 மாதம் கூடி இந்த போர் செல்லலாம். இந்த 13,000 இலக்கள் மேலும் தாக்குதல் நடத்தப்பட்டால் மட்டுமே இந்த போர் வந்து நிறைவு வரும் அப்படிங்கிற நிலையை நோக்கி போகிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய முக்கிய மூத்த தலைவர்கள், சின்பெட்டுடைய தலைவர்கள், மொசாதுடைய தலைவர்கள் சொல்கிறாங்க அப்படியெல்லாம் கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பெத்தா என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய அந்த இராணுவ நகரம், மிகப்பெரிய நகரம், அதை வச்சு இவங்க பெரிய அளவில் தாக்கு பிடிச்சிருவாங்க, அதனால் நம்ம முன்னேறி செல்ல முடியாது. 1-2 வாரங்களில் இஸ்ரேலுக்கு அடிக்கக்கூடிய அடி பலமான அடியாக இருக்கும், அதனால் அவங்க திரும்ப வந்துருவாங்க, இது தேவையில்லாத ஒரு போருடைய முனை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய மூத்த தலைவர்களே இன்னைக்கு தங்களுடைய கருத்துக்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த போரில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர்களை கொலை செய்வது. குறிப்பாக ஹமாஸுடைய 2 தலைவர்கள் வெளியே வச்சு கொலை செஞ்சிருக்குன்னு உன்னால் பார்க்க முடியும். கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி லெபனானுடைய பேரூத்தில் சலே அல் அரு என்று சொல்லக்கூடிய ஹமாஸுடைய துணைத் தலைவர் இவரை வந்து கொலை செஞ்சிச்சு. அதற்கடுத்து போன மாதம் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய தலைநகரம் தெஹ்ரானில் ஹமாஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியாவை படுகொலை செஞ்சிச்சு. அப்போ 2 ஹமாஸுடைய தலைவர்களை வெளியே வச்சு கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமை பார்க்குது. அப்போ அங்கே சரியான ஒரு பாதுகாப்பு உருவாகலை. இந்த பக்கம் வந்தீங்கன்னா லெபனானுடைய தலைவர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகிறார். முதலாவதாக இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்படக்கூடிய அதே நாளில் ஃபஹது சுக்கூர் என்று சொல்லக்கூடிய இராணுவ தளபதி ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இவருடைய கொலை என்பது நின்று கொண்டே செல்கிறது. ஸோ இன்னைக்கு நெத்தன்யாகு கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அடுத்து நாங்கள் காசாவில் வைக்கக்கூடிய இலக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய தேடுதல் பணியில் 3 நபர்களை நாங்கள் கொலை செய்வோம். ஒன்று ரஃபா சலே என்று சொல்லக்கூடிய நபர், இரண்டாவது யஹியா சின்வர், மூணாவது முகமது தையீப். இந்த 3 நபர்கள் தான் எங்களுடைய லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இந்த 3 பேரை நாங்கள் கொலை செஞ்சிட்டோம்னா ஹமாஸுடைய மேல்மட்ட தலைவர்களாக அழிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலை நாங்கள் எங்கள் கைவசம் எடுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அடுத்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி 13,000 இலக்குகள் வந்து இன்னைக்கு இஸ்ரேல் கைவசம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த 13,000 இலக்குகள் என்னென்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஹிஸ்புல்லாவுக்கு தெரியும். ஸோ அதற்கேற்றாற் போல நடவடிக்கை தான் இன்னைக்கு தெற்கு லெபனான் பகுதி, வடக்கு லெபனான் பகுதி, பேரூத்துடைய சில பகுதிகள் எல்லாத்தையும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இன்னைக்கு பல்வேறு துருப்புகளை போட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து பல்வேறு இராணுவ கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு இருக்கு பாதுகாக்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.